நத்திங் ஃபோன் த்ரீ பயங்கர ஹைப்புக்கு அப்புறமா இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஃபோன் இவ்வளோ ஹைப்புக்கு அப்புறமும் டெக் யூடியூபர் சில பேரும் சில கமெண்டர்ஸும் இதை பற்றி என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹைப் ஒர்த்தா, இதோட பின்னாடி இருக்கிறது என்ன பிரச்சனை, உள்ளே இருக்கிறது என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல பின்னாடி இருந்து ஆரம்பிப்போம். பின்னாடி கிளிஃப்னு ஒன்று கொடுத்து இதுதான் வந்து எங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு அட்வைஸ் பண்ணது அட்வர்டைஸ் பண்ணது கால்பேயும் நத்திங்கும் தான். இப்போது ப்ரீமியமாக போகிறோம்னு சொன்ன உடனே அந்த கிளிஃபே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி சின்னதாக்கிட்டாங்க. ஏன்னா ப்ரீமியமாக இருக்கிற கஸ்டமர்ஸ் பளபளன்னு இருக்கிறது கலகலன்னு இருக்கிறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களோட யூஎஸ்பின்னு சொல்கிற இதே வந்து சமாளித்து காம்ப்ரமைஸ் பண்ணின்னு போகும்போது அதை பற்றி கண்டிப்பாக வந்து கண்டனமோ எதிர்ப்போ கிண்டலோ வந்து வரதான் செய்யும். ஏன்னா உங்களோட சிறப்பு நீங்களே சொல்லிட்டது மேலே நீங்களே வந்து அதை மாற்றி அது இல்லை இல்லைன்னா அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி போகும்போது அது கண்டிப்பாக வந்து எதிர்ப்பை உருவாக்க தான் செய்யுது. எதிர்ப்புக்கு ரெண்டாவது காரணம் கால்பேயோட ஹைப்பர் மார்க்கெட்டிங். ட்விட்டரில் இதை போடுறது, ஆளுங்களை வச்சு அப்படி இப்படின்னு பந்தா பண்ண சொல்கிறது, யூடியூப்பில் வந்து இவரே இன்னொரு ஃபோனை ரிவ்யூ பண்ணுறது, இப்போ அதோட ஹையஸ்ட் பாயிண்ட்டாக உச்சகட்டமாக போயிட்டு இந்த நத்திங் ஃபோன் த்ரீயை வந்து ஃப்ளாக்ஷிப் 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 வந்து சொல்லி கடைசியில் அதில் இருக்கிறது பார்த்தாக்கா மேபி ப்ரீமியம் மிட் ரேஞ்ச் இல்லைனா ஃப்ளாக்ஷிப் கில்லர் ப்ராசஸரான Snapdragon eight S Gen four தான். இதே எயிட் எஸ் ஜென் ஃபோர் இருக்கிற ஃபோனெல்லாம் கம்மியான விலையில் வேறு கிடைக்குது, இதை விட பாதி விலைக்கும் கீழே. அந்த பாயிண்ட்டுக்கு அடுத்து வரும். இப்போ இந்த மாதிரி ஹைப்பர் மார்க்கெட்டிங் கிரியேட் பண்ணி எல்லாரும் ஏன் என்ன பாரு இங்கே பாரு இங்கே பாரு சொல்லி நீங்கள் சத்தம் போட்டு திரும்ப வச்சுட்ட அப்புறம் நீங்கள் சின்ன தப்பு பண்ணால் கூட எல்லாரும் வந்து போட்டு மிதிப்பாங்க, காரி துப்புவாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். இப்போ எங்கேயோ போயிட்டு இருந்த எல்லாரையும் பார்த்து திரும்ப வச்சுட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய ப்ரைஸிங்லாம் வச்சு ரெண்டாவது பின்னாடி இருந்த உங்களோட ஓன் கிளிஃபையே வந்து மாடிஃபை பண்ணி போகும்போது இதுக்கு நிறைய வந்து நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் மார்க்கெட்டில் இருந்தும் டெக் யூடியூபர்ஸ் கிட்ட இருந்தும் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது புதுசாக ஒரு பிராண்ட் வந்து இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா மார்க்கெட் வந்து சேச்சுரேட் ஆயிருச்சு, கமாடிஃபை ஆயிருச்சு. smartphones எப்படி ஃபோனு, லேப்டாப்பு, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ஸ், அதுக்கப்புறம் மற்ற ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே வந்து ஒரு கமாடிட்டியாக பொருளாக மாறிடுச்சோ அதே மாதிரி தான் ஸ்மார்ட் ஃபோனும் மாறிடுச்சு. அதனால தான் ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட், மளிகை கடை, ஆன்லைன் மளிகை கடையிலெல்லாம் அதை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் புதுசாக ஒரு பிராண்டை கொண்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த பிரச்சனை நத்திங் ஃபோன் த்ரீக்கும் இருக்குது. ஏன்னா கடந்த முப்பது நாற்பது வருஷத்தில் புதுசாக பெரிய டிவி பிராண்ட் எதுவும் வரல. ஏற்கனவே இருந்த பிராண்டெல்லாம் போயிட்டாங்க. இப்போ சாம்சங், எல்ஜி இவங்க தான் ரூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி லேப்டாப், பிசி இந்த இதில் எடுத்துக்கிட்டாலும் டெல், ஹெச்பி, அப்புறம் ஏசர், ஏசூஸ் இந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ்டாக ஒரு டாப் டயர் பிராண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஆப்பிள் பற்றி சொல்லவே வேணாம். இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது புதுசாக ஒரு ஆள் இது வரைக்கும் வரலை பெருசாக. அதே மாதிரி தான் இப்போ ஸ்மார்ட் ஃபோனுக்கும் ஆகிட்டு இருக்கு. பயங்கரமாக சத்தம் போட்டு ஹைப்பர் மார்க்கெட்டிங் கிரியேட் பண்ணி, அப்புறம் இந்த யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ், கு குறிப்பாக வந்து இந்த டூ கே கிட்ஸு, இந்த ஈராயிர குழவிகள் இவங்களெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பரபரப்பு வேணால் உருவாக்கலாம், ஆனால் சந்தையை பிடிக்க முடியாது. தமிழில் சொல்லுவாங்க, கூட்டம் சேரும் ஓட்டு வராது அப்படின்ட்டு சில சினிமாக்காரங்க இவங்களுக்குலாம். அந்த மாதிரி நீங்கள் யூடியூப்லேயும் ட்விட்டர்லேயும் ட்ரெண்டிங் ஆகலாம். அந்த ட்ரெண்டெல்லாம் சேல் ஆகுமா? எத்தனை டூ கே கிட்ஸ் வந்து ஈராயிரம் குழவிகள் வந்து எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்து ஃபோன் வாங்குற நிலமையில இருப்பான். அப்படியே வாங்குற மாதிரி இருந்தாலும் அவன் ப்ரீமியம் பிராண்டான சாம்சங் கிட்டேயோ இல்லைனா வந்து iphone கிட்டேயோ போகாமல் ஏன் வந்து நத்திங் ஃபோன் த்ரீக்கு வரப்போகிறான்? இன்னும் சொல்ல போனால் விவோ, ஓப்போலாம் வந்து கேமரா தான் நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதையே வந்து ஒரு பிராண்டாக வேற ஃபீச்சராக வந்து ப்ரமோட் பண்ணி நிறைய பேரை கையில் பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு நத்திங் ஃபோனுக்கு வாங்குறதுக்கு வருவாங்களா அப்படின்றதும், ஏற்கனவே இருக்கிற பீப்புள், அதாவது நைன்டிஸ் கிட்ஸ், அதுக்கப்புறமா வந்து என்ன மாதிரி நாற்பது ஐம்பது வயசானவங்களாம் வந்து இந்த ஃபோன் கிட்ட வருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். ஏற்கனவே அவங்களுக்கு ஃபேவரேட்டான பிராண்ட் இருக்கும். அதனால் இது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது ஏதோ நான் வந்து நத்திங்க்கு அகேன்ஸ்டாக பேசுகிறேன், எனக்கு பிடிக்கல அப்படிலாம் கிடையாது. நான் சிஎஃப் நத்திங்கோட இந்த சிஎம்எஃப் நெக் பேண்ட் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது பிஞ்சு போகிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதோட ஃபீச்சர்லாம் நல்லா இருந்தது. முக்கியமாக வந்து அந்த நாபெல்லாம் வச்சு வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதில்ல. இப்போ அடுத்து வாங்கினாலும் அதே தான் வாங்குவேன். ஆனால் அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹைப்பெல்லாம் கிரியேட் பண்ணல. இப்போ அந்த ஃபீச்சர் எடுத்துட்டாங்கன்னா, அது அந்த நாப் இருக்கிற ஃபீச்சர் எடுத்துட்டாங்கன்னா இந்த சிஎம்எஃப் நெக் பேண்ட் இன்னொரு சாதாரண பேண்ட் ஆகிடும். அப்போ நான் அந்த பேண்டுக்கு ஏன் போகணும்? அதே மாதிரி வேலையை தான் இப்போ வந்து கிளிஃபை தூக்கி இந்த நத்திங் ஃபோன் த்ரீல கார்பே அண்ட் டீம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. குறைஞ்ச விலை ஃபோனில் இருந்து ஹை எண்ட் ஃபோனுக்கு போன பெரியவங்க யாருமே வந்து பெருசாக சக் சக்ஸஸ் ஆனதில்லை. ஆனால் நேராக ப்ரீமியம் ஃபோனாக வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லோயர் எண்ட் ஃபோன்ஸ் கொடுத்தவங்க சக் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க, நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மைக்ரோமேக்ஸ் வந்து ப்ரீமியமாக போகிறேன்னு சொல்லிட்டு இந்த வல்வரின் கையை வச்சுட்டு விளம்பரம்லாம் பயங்கரமாக பண்ணாங்க. இப்போ மைக்ரோமேக்ஸ் பற்றி எதுவும் சொல்லவே தேவையில்லை, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி வந்து Lava early two thousand fifteen sixteen அந்த மாதிரி டைமில் வந்து ஜோலோ சொல்லிட்டு ஒரு ப்ரீமியம் பிராண்ட் லான்ச் பண்ணாங்க. அப்புறம் நடுவில் எங்கேயோ காணாமல் போயிட்டு இப்போ திருப்பி வந்திருக்காங்க.
இவங்க மட்டும் கிடையாது, நோக்கியா வந்து பின்னாடி எட்டு கேமரா, பத்து கேமரா, பதினஞ்சு கேமரானால வச்சு ட்ரை பண்ணாங்க ப்ரீமியம் பிராண்ட் ஆகிறதுக்கு. அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அது மட்டும் இல்லை, கூகுள், மைக்ரோசாஃப்ட் எல்லாம் ஹார்ட்வேர்க்குள்ளே வர ட்ரை பண்ணிட்டு தலையால் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஹார்ட்வேரை விட்டுட்டு அந்த பக்கமாகவே போயிட்டாங்க, அவ்வளோ ஹார்ட்வேர் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. கூகுள் இன்னும் வந்து பிக்சல் ஃபோன் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மார்க்கெட் ஷேர் பிடிக்க முடியல. இந்த மாதிரி நிலைமையில் இருக்கும்போது மிட்ரேஞ்ச் இல்லைனா லோயர் எண்ட்ல இருந்து லான்ச் பண்ணி அதுக்கப்புறமா ப்ரீமியம்க்கு போய் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறது ரொம்ப சேலஞ்சிங்கான இதுதான். இதனால நத்திங்கே வந்து இல்லாமல் போயிடும் அப்படிலாம் சொல்லலை. They'll be there in the market, but ஏதோ ஒரு மார்க்கெட் ஷேரோட என்ட்ரி லெவல் மிட் ரேஞ்ச் இல்லைனா வந்து சிஎம்எஃப் வச்சுட்டு என்ட்ரி லெவல்லையும், நத்திங் வச்சுட்டு mid range and premium mid ரேஞ்சிலையும் கொஞ்சம் மேலே போயிட்டு ஃப்ளாக்ஷிப் கில்லர் வரைக்கும் வரலாம். ப்ரீமியமாக போகிறது ரொம்ப கஷ்டம். இப்போ முக்கியமான பிரச்சனையான ப்ரைஸிங்க்கு வரும். இந்த நத்திங் ஃபோன் இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்டிங்கும் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஹையர் எண்ட் வேரியண்ட்டும் இருக்குது. இதே Snapdragon eight S Gen four processor இருக்கிற ஐக்யூ நியோ டென்னும் போகோ எஃப் செவனும் இந்த ஃபோனை விட நாற்பது பர்சன்ட் ப்ரைஸ்க்கு, பாதியை விட குறைவான விலைக்கு கிடைக்குது. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இதே ப்ராசஸர் வச்சுட்டு ஃபோன் கிடைக்கும் போது எண்பதாயிரம் ரூபாய், தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த நத்திங் ஃபோன் த்ரீ யார் வாங்குறதுக்கு போவாங்க? அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் விலையில கிடைக்குன்னா நத்திங் ஃபோன் த்ரீ வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் அதிகமான ப்ரைஸில் இருக்குது. அப்போது இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் அதிகமான வேல்யூ வந்து அதில் இருக்கா? கேமரால அந்த மாதிரி வேல்யூ கொடுக்க முடியுதா? இல்லை சாஃப்ட்வேரில் அவ்வளோ சிக்ஸ்டி பர்சன்ட் ஹைப் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்றது பெரிய கொஷின் தான். சரி, இவங்க ஏன் இவ்வளோ ஹையராக ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களால காம்போனன்ட்ஸ் எல்லாம் வந்து சீப்பான ரேட்டில் சோர்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா புதுசாக வர்ற ஃபோன்ஸ் வந்து கம்மியான அளவு தான் விற்கும். அப்போது அதுக்கு காம்போனன்ட் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு Snapdragon eight S Gen four processor கொடுக்குறவங்க மீடியா டெக், உதாரணத்துக்கு Snapdragon eight S Gen four processor கொடுக்குறவங்க குவால்காம் வந்து போக்கோவுக்கோ இல்லைனா வந்து ஐக்யூவுக்கோ அவங்க வந்து லட்சக்கணக்கில் வாங்கும்போது, அதாவது லட்சக்கணக்கான ப்ராசஸர் வாங்கும்போது கம்மியான விலையில் கொடுப்பாங்க. இப்போது இவங்க புதுசாக வராங்க நத்திங் அப்படின்றதால அந்த போக்கோ அளவுக்கோ ஐக்யூ அளவுக்கோ அதே குவான்டிட்டியில் வாங்க முடியுமான்னு தெரியாது. அதனால் அவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு, போக்கோவுக்கும் ஐக்யூக்கும் கிடைக்கிற அளவுக்கு டிஸ்கவுண்ட் வந்து நத்திங்க்கு காம்போனன்ட்ஸில் மெயினாக ப்ராசஸர், அதுக்கப்புறம் கேமரா, டிஸ்பிளேலலாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. அதனால் இந்த ஃபோனை ஹையர் ப்ரைஸில் தான் வைக்க வேண்டிய நிலைமையில இருக்குது. ஆனால் இவ்வளோ ஹையாக இருக்கணுமா அப்படின்றது ஒரு கொஷின் தான். முப்பதாயிரரூபா, ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரரூபா இந்த ரேஞ்சிலே நல்லா தானே போயிட்டுருக்கு. ஏன் திடீர்னு வந்து நத்திங்கும் கால்பேயும் இந்த மாதிரி ப்ரீமியமை நோக்கி ஓடுறாங்க அப்படின்ற காரணத்தையும் பார்க்கணும். இப்போது entry level and mid range ஃபோன்ஸோட sale குறைஞ்சி ப்ரீமியம் மிட் ரேஞ்சோட ஃபோன் சேல்ஸ் தான் கடந்த நாலு காலாண்டுகளாக வந்து அதிகமாயிட்டே வருது. இந்த என்ட்ரி லெவல் ஃபோனோட சேல் எல்லாம் ஃபைவ் டென் பர்சன்ட் குறையும் போது ப்ரீமியம் மிட் ரேஞ்ச், அதாவது நாற்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஃபோன்ஸோட சேல்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது காரணம் வந்து லாங்கர் சாஃப்ட்வேர் அப்டேட். மக்கள் ஃபோனை யூஸ் பண்ண பழகிட்டதால் அடிக்கடி உடையாமல் ரிப்பேர் ஆகாமல் பத்திரமா வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. இது மாதிரி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒன் ஆர் டூ இயர்ஸ்லேயே வந்து இந்த ப்ரீமியம் மிட் ரேஞ்சை விட்டுட்டு மக்கள் ஃபுல்லாக ப்ரீமியம் ரேஞ்சை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த mid range and premium mid ரேஞ்சோட சேலும் குறையும். அதெல்லாம் வந்து ஒரு ஃபோர் சைட்டோட தொலைநோக்கு பார்வையோட தான் வந்து கார்ல் பே இந்த ப்ரீமியம் செக்மெண்ட்குள்ளே வராரு. பட் இதை வந்து ஃப்ளாக்ஷிப் ஃபோன்னு சொல்லாமல் இல்லை ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்லியிருந்தாக்கா இது ஒன்றும் பிரச்சனை வந்திருக்காது. இல்லை upper mid range, premium mid range சொல்லி ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரம் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்திருந்தாலும் பரவாயில்லை. இல்லை ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் கூட இதை ஃப்ளாக்ஷிப்னு கிளைம் பண்ணாமல் நாங்களும் புதுசாக வரோம்னு மட்டும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. அந்த எயிட் எலிட்டெல்லாம் இருக்கும்போது இதை ஃப்ளாக்ஷிப் ஃப்ளாக்ஷிப் சொல்லி இவங்க பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணதும் இதுக்கு காம்படிட்டிவாக இருக்கிற போக்கோ அண்ட் ஐக்யூலாம் வந்து இதை விட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் விலையில் இந்த ஃபோனெல்லாம் கொடுத்ததும் இப்போ வந்து இந்த நத்திங் ஃபோனுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி. சரி, அப்போ கடைசியாக என்ன தான் சொல்கிற, நீ யூஸ் பண்ணி பார்க்காமலே சும்மாவே கதை விடுற அப்படின்னா இந்த மாதிரி தொடக்க நிலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் எந்த பிராண்டும் ஃபோன் அனுப்பாது. அப்புறம் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வியூவர்ஸ் வச்சுருந்தா கூட உங்களுக்கு ஃபோன் அனுப்ப மாட்டாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி அனுப்பாமல் நிறுத்திருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் இப்போதைக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வச்சு பேசுகிறோம். அதில் வச்சு பார்க்கும்போது ரெண்டாவது பாதி விலைக்கு கீழே ஃபோனெல்லாம் இருக்கும்போது என்னதான் ஃபோனே அனுப்பியிருந்தாலோ இல்லைன்னா ஃபோனே யூஸ் பண்ணி பார்த்தா கூட அந்த அளவுக்கு மதிப்பு வந்து இந்த ஃபோனுக்கும், அதாவது நத்திங்க்கும் போக்கோ அண்ட் ஐக்யூக்கும் வந்து அறுபது பர்சன்ட் வேறுபாடு இருக்குமா? அதுக்கப்புறம் இதே விலையில் இருக்கிற சாம்சங், iphone, அப்புறம் கேமரா ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற ஓப்போ, விவோ கூடலாம் இது மோதுமா அப்படின்றதெல்லாம் வந்து ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ இது வந்து ரொம்ப மோசமான ஃபோனா? அப்போ நத்திங் வந்து பயங்கர அதிகமான விலை வச்சுருக்காங்களா, இது கேவலமான ஃபோன், இந்த ஃபோன் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா அப்படி கிடையாது. இது வந்து கெட்ட ஃபோன் கிடையாது. நத்திங் பயங்கரமாக ஹைப் கிரியேட் பண்ண அளவுக்கு இது ஒரு பயங்கரமான சூப்பர்மேன் ஃபோனும் கிடையாது. இது ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லர், ஆனால் விலை வந்து ஃப்ளாக்ஷிப் ரேஞ்சில் இருக்குது. இதுதான் என்னோட ஒப்பீனியன். இந்த நத்திங் ஃபோன் த்ரீ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.